அனைவருக்கும் வணக்கம். கதையின் தலைப்பு அறிவு தேடல். அது மிகவும் அழகான ஒரு சிறிய கிராமம். அங்கே அறிவுக்கு மிகவும் மதிப்பு கொடுக்கும் ஒரு முதியவர் இருந்தார். அவர் அந்த கிராமத்து குழந்தைகளுக்கு எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக் கொடுத்து வருவார். ஒரு நாள் ஒரு சிறுவன் அவரிடம் வந்தான். அவரிடம், ஐயா, நீங்கள் எப்படி இவ்வளவு அறிவு பெற்றீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த முதியவரோ புன்னகைத்து கொண்டே, ஒரு நாள் நான் ஒரு புத்தகத்தை படித்தேன். அதில் ஒரு மரத்தை நட்டு வைத்தால் அது உனக்காக வளரும், ஒரு வீட்டை கட்டினால் அது உன் குடும்பத்திற்காக இருக்கும், ஆனால் ஒரு மனிதனை வளர்த்தால் அது உலகிற்காக இருக்கும் என்று எழுதியிருந்தது. அந்த வாசகம் என்னை மிகவும் கவர்ந்தது. அன்று முதல் நானும் மனிதர்களை வளர்ப்பதில் மிகுந்த கவனத்தை செலுத்தினேன் என்றார். அதை கேட்ட சிறுவன், ஓஹோ, அப்படியா? அப்படியென்றால் மனிதர்களை எப்படி வளர்ப்பது என்று சொல்லுங்கள் என கேட்டான். சிறுவனின் ஆர்வத்தை அவனின் கேள்வியில் அறிந்த முதியவரும் ஆனந்தமாகி மேலும் இவ்வாறு கூறினார். நீ அவர்களிடம் கேள்விகளை கேள். அவர்கள் தவறு செய்யும் போது அவர்களை திருத்து. அவர்களுக்கு உதவிகள் செய். முக்கியமாக அவர்களிடம் நேர்மையாக இரு என்று கூறினார். நன்றி, வணக்கம்.